தாமிரபரணி நதிக்கரையின் வடக்கு கரையில் வயல்வெளிகளுக்கு மத்தியில் அமைய பெற்றுள்ளது அருள்மிகு காசிபநாதர் திருக்கோவில். இத்திருக்கோவில் எரிச்சாளுடையார் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. மேல பிரகாரத்தின் மேற்கு நோக்கிய தனி சன்னதியில் காட்சி தருகிறார் எரித்தாண்டார். இவரை காசிப முனிவரின் யாக குண்டத்திலிருந்து தோன்றிய லிங்கம் என கூறப்படுகிறது. சுவாமி எரித்தாண்டார் உக்கிர சுரூபமாக காட்சியளித்ததால் அவரின் உக்கிரத்தை தணிக்கும் விதமாக அவருக்கு நேரெதிரே மகாவிஷ்ணு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றினாலும் சிறந்து விளங்கி வருகிறது. இக்கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. குறிப்பாக மாத பிரதோஷம் சிறப்பாக நடத்தப்படுகின்றது. பங்குனி மாத குருவாரமான நேற்று மூலவர் சன்னதி முன்பு அமைந்துள்ள நந்தியம் பெருமானுக்கு மஞ்சள், பால், தயிர், தேன், இளநீர், சந்தனம், அரிசி மாவு, திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக அருள்மிகு காசிபநாதர் அருள் தரும் மரகதாம்பிகை ஸ்ரீ எரித்தாண்டார் ஆகியோருக்கு அபிஷேகங்கள் நடைபெற்றன. பின்னர் பிரதோஷநாதர் ரிஷப வாகனத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள செய்து கோவில் பிரகார உலா நடைபெற்றது. நிறைவாக சந்தனத்தாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட நந்தியம் பெருமானுக்கு அர்ச்சனைகள் நடைபெற்று கோபுர ஆரத்தி, கற்பூர ஆரத்தி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம.
சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி அருகே குயவநடப்பு கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம விநாயகர் திருக்கோவிலில் தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ சோமசுந்தரி அம்மன் சமேத ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் சுவாமிக்கு பங்குனி மாத பிரதோஷ திருநாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. முன்னதாக மூலவர் சுந்தரேஸ்வரர் சுவாமி மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்து வில்வத்தால் அர்ச்சனை செய்யப்பட்டன. பின்னர் உற்சவர் தெய்வங்களை பக்தர்கள் தோளில் சுமந்து கோவில் பிரகாரம் 3 முறை வலம் வந்தனர். நிறைவாக சுவாமிக்கு மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்மன், நந்தி பகவானை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் நேற்று பங்குனி மாத தேய்பிறை பிரதோஷத்தினை முன்னிட்டு கோவிலில் உள்ள நந்திகேஸ்வரருக்கு பல்வேறு மஞ்சள், சந்தனம், பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், பன்னீர், நெய் உள்ளிட்ட 9 வகையான திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் சிறப்பு அலங்கார மகா தீபாராதனை காட்டப்பட்டது. மூலவர் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி கோவிலின் உள்பிரகாரத்தில் 3 முறை வலம் வரும் நிகழ்ச்சி நடந்தது. மாசி மாத தேய்பிறை பிரதோஷத்தில் நந்திகேஸ்வரரை வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மைகள் பெற வேண்டி தேவக்கோட்டை மற்றும் சுற்றுப்புற பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டில் பிரம்ம வித்யாம்பிகை உடனாகிய ஸ்வேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் சிவபெருமானின் 3வது கண்ணிலிருந்து விழுந்த தீப்பொறியிலிருந்து உருவான முக்குளங்கள் உள்ளன. இங்கு சிவபெருமான் அகோரமூர்த்தி சுவாமியாக அருள் பாலிக்கிறார். காசிக்கு இணையான 6 கோவில்களில் முதன்மையாக இக்கோவில் விளங்குகிறது. பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் உள்ள நந்தி பகவான் உடலில் காயங்கள் ஏற்பட்டதற்கான வடுக்கள் காணப்படுகின்றன. முன்பு ஒரு காலத்தில் மருத்துவாசுரன் என்ற அசுரன் தனது தவ வலிமையால் சிவபெருமானிடம் காட்சி பெற்று சூலாயுதத்தை பெற்றார். அந்த சூலாயுதத்தால் தேவர்களுக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தினான். அப்போது நந்தி பகவான் சென்று மருத்துவாசுரனிடம் முறையிட்ட போது மருத்துவாசுரன் சூலாயுதத்தால் நந்தி பகவானை தாக்கினார். அந்த சூலாயுதத்தால் தாக்கப்பட்ட வடுக்கள் தற்போது இக்கோவிலில் உள்ள நந்தி சிலையின் மீது உள்ளது குறிப்பிடத்தக்கது.
பிரசித்தி பெற்ற இந்த நந்தி பகவானுக்கு பங்குனி மாத பிரதோஷத்தினை ஒட்டி மாப்பொடி, மஞ்சள், திரவிய பொடி, பால், தயிர், இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பழச்சாறு முதலான நறுமண வாசனை திரவிய பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமி அம்பாள் பல்லக்கு வாகனத்தில் கோவில் உள்பிரகாரத்தில் வீதி உலா நடைபெற்றது. திரளான பக்தர்கள் வீதி உலாவில் பங்கேற்று வழிபாடு செய்தனர். பிரதோஷ பூஜைகளை வினோத் குருக்கள் செய்து வைத்தார். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் சமேத ஸ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் பிரதோஷ திருநாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடைபெற்றன. சுவாமி சன்னதி முன்புள்ள நந்தியம் பெருமானுக்கு மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிரதம், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து சர்வ அலங்காரம் செய்து மூலவர் சசிவர்ணேஸ்வரருக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் பல்வேறு தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்மனை வழிபட்டனர். நாமக்கல் நகர் திருச்சி சாலை இந்திரா நகரில் உள்ள ஸ்ரீ சாய்தத்தா பிருந்தாவன் சாய்பாபா ஆலயத்தில் பங்குனி மாத குரு வியாழக்கிழமை தினத்தினை முன்னிட்டு இங்குள்ள பாபாவிற்கு நேற்று காலை பால், தயிர், மஞ்சள் அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின் வண்ண நறுமலர்கள் கொண்டு பாபா பாதத்தில் புஷ்பாஞ்சலி சமர்ப்பிக்கப்பட்டு பின்னர் நிறைவாக மகா மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின் பக்தர்கள் வரிசையில் நின்று பாபாவை தரிசனம் செய்தனர். பின்னர் மாலை அலங்கரிக்கப்பட்ட சிறிய பல்லாக்கில் எழுந்தருளி திருக்கோவிலை சுற்றி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் காவிரி சாலையில் உள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் பங்குனி மாத தேர் திருவிழா உற்சவத்தினை முன்னிட்டு மகா மாரியம்மனுக்கு நேற்று காலையில் பால் மற்றும் காவிரி தீர்த்தத்தினால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை ஊர் விளையாடி வந்த மாரியம்மன் ஆலயத்தை அடைந்ததும் சப்பரத்தில் எழுந்தருளியிருந்த உற்சவர் மாரியம்மன் திருவீதி உலா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் மகா மாரியம்மன் குங்கும அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி பொதுத் தேர்வு நடைபெறும் தினங்களில் மாணவர்கள் அதிக மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற வேண்டி சகஸ்ரநாம அர்ச்சனை மற்றும் ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் தேர்வு எழுதும் மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற வேண்டி ஆலயத்தில் சகஸ்ரநாம அர்ச்சனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பெற்றோர்கள் கலந்து கொண்டு தங்களது பிள்ளைகளின் பெயர், நட்சத்திரம், ராசி ஆகியவற்றிற்கு சங்கல்பம் செய்து சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து லட்சுமி ஹயக்ரீவருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் உலக பிரசித்தி பெற்றது. இக்கோவிலில் ஆண்டு முழுவதும் நடைபெறும் விழாக்களில் லட்சக்கணக்கான பக்தர்களும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோரும் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இக்கோவிலில் கடந்த 2009ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடந்தது. தற்போது 15 ஆண்டுகள் கடந்த நிலையில் வரும் ஜூலை 7ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதற்காக கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 26ஆம் தேதி ராஜகோபுரத்திற்கு பாலாலயம் நடைபெற்றதை தொடர்ந்து திருப்பணிகள் முழுவீச்சில் நடந்து வருகிறது. 137 அடி உயரமும் 9 நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்தில் ரூபாய் 16 கோடி மதிப்பில் திருப்பணிகள் நடந்து வருகிறது. முதற்கட்டமாக சிதலமடைந்த சிற்பங்கள் புனரமைக்கப்பட்டதுடன் ராஜகோபுரத்தில் கீழ்த்தள பகுதிகள் தூண்கள் புதுப்பிக்கும் பணி நடந்தது. இரண்டாம் கட்டமாக ராஜகோபுரத்தின் மேலே உள்ள 9 கலசங்கள் ஆகம விதிப்படி பூஜை செய்யப்பட்டு தனியாக பிரித்து கழட்டி கீழே கொண்டு வரப்பட்டு இயற்கை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் 9 கலசங்கள் பொருத்தி அதில் வரகு நவமணிகள் நிரப்பப்பட்டது. ராஜகோபுரத்தில் 6வது நிலையிலிருந்து 9வது நிலை வரை வேல் பொருத்தப்பட்டுள்ளது. வேலின் மேல் பகுதியில் திருநீறு பட்டை குங்கும பொட்டும் கீழ்ப்பகுதியில் சிவப்பு வண்ணத்தில் ஓம் என்ற வாசகங்களும் உள்ளது. முன்பிருந்ததை விட அதிக அளவில் பிரகாசிக்கும் வண்ணம் LED பல்புகள் உள்ளதால் நகரின் எல்லைக்கு வரும்போதே ராஜகோபுரத்தில் உள்ள வேல் இரவு நேரத்தில் ஒளிமயமாக தோன்றுகிறது. திருச்செந்தூர் கோவில் ராஜகோபுரத்தின் வேல் பொருத்திய முன்பகுதி மேற்கு நோக்கியும் பின்பகுதி கிழக்கே கடலை நோக்கியும் உள்ளது. மற்ற கோவில்களில் ராஜகோபுரம் அதில் உள்ள சிற்பங்கள் முதலானவை தத்ரூபமாக தெரியும் வகையில் வண்ணமயமாக வர்ணம் பூசப்படும். ஆனால் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் ராஜகோபுரம் எப்போதுமே வெண்மை நிறத்திலேயே காட்சியளிக்கிறது. கடலுக்கு மிக அருகாமையில் உள்ள இந்த கோபுரம் கடல் காற்றினால் அரிக்காத வண்ணம் இயற்கை முறையில் வெண்மை நிறம் பூசப்பட்டுள்ளது. ராஜகோபுரத்தில் திருப்பணிகள் படிப்படியாக முடிக்கப்பட்டதால் அதில் கட்டப்பட்ட கம்பு சாரங்கள் அகற்றப்பட்டு வருகிறது. மொத்தத்தில் நீல கடலோரத்தில் வெண்மை நிறத்தில் ராஜகோபுரம் கம்பீரமாக காட்சியளிப்பதால் பக்தர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது.